இல்லை இல்லை, இது வேற ஒரு டாப்பு, அது வேற ஒரு ஷாலு, அது வேற வேற வேற. அதெல்லாம் ஆமாம், நான் பார்த்தேன். நானும் யூடியூப்பில் அதை தான் போட்டாங்க. அது வெறும் சவுண்டு மட்டும் தானே அப்படியா இருந்துச்சு. அது எப்படி அப்படி இருக்கும், அதை கூட நான் கவனிச்சிருக்க மாட்டாங்க நான் யோசித்தேன். பட் அப்படியா, அதுதான் பெரிய பிரச்சனையா? சுமாரா? ஐயோ, நிறைய பேர் நல்லாவே இல்லை. ஐயோ, ரொம்ப நல்லா சொல்லிட்டே இருந்தாங்க அந்த படம் வரத்துக்கு முன்னாடி போகணும் போகணும். இப்போ ரிவ்யூ பார்த்துட்டு போகணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மகா அக்கா அண்ணா என்னது புரியல மகா. நடுவில் மஞ்சள் இருக்கு. அப்படியா? மஞ்சளாவா இருக்கு? இல்லையே. ஆக்சுவலாக நான் பிங்க் கலர் டாப் போட்டு ட்ரெஸ் போட்டிருந்தேன். மேலே இதோட ஷால் வந்து என்ன கலர்? மெரூன். மெரூன் இல்லை, இது ஒரு சாக்லேட் மில்க், ரோஸ் மில்க் கலர்னு நினைக்கிறேன். இது எப்படி உங்களுக்கு கண்ணுக்கு மஞ்சளாக தெரியுது? அப்போ ரெண்டாக இருக்கீங்களோ? குமார், எஸ்கே குமார் பிரதர், நான் சென்னை. எனக்கு தூக்கம் நிறையவே வருது. பட் கொஞ்ச நேரம் லைவ்ல இருந்துட்டு தூங்கலான்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். உட்கார் டாடி.
உட்காந்து.
ஃபேக் ஐடியா வருது, பூரா பயிலும் ஃபேக் ஐடி.
பட்டு மாமியே.
க்ரீம் கலர் கிடையாது. அப்படியா? மாஸ் மாஸ்டர் வணக்கம் தம்பிகாரு.
பச்சைம்மா போம்மா.
பச்சைமா போம்மா, வெளியில் போகக்கூடாதும்மா. வெளில விட போகிற டாடி?
ஒரு வாட்டி தாம்மா ஒரு நாளைக்கு.
விட போறியா டாடி?
என்ன இப்போ எங்கே இருக்கு சொல்லு.
விட்டு வந்துடு, அதை மட்டும் விட்டுரு.
இவங்க தொல்லை தாங்க முடியாது.
வேற யோசிச்சுட்டு செய். Fake ID. ஓ அப்படியா? அண்ணன் வரமாட்டாங்க. அண்ணா வந்து குட்டீஸ் வெளில வாக்கிங் விடுறாங்க. மகாபிரபு இங்கேயே வந்துட்டீங்களா? எஸ்கே மகாபிரபு.
போயிட்டு வரல, நைட்டில் போகணும்.
ஐயோ, அது அப்படியே தான் இருக்குது. நிஞ்சா போகிறேன், நிஞ்சா போகிறேன்னா புரியலையே. ஓகே அக்கா, ஓகேம்மா. ஓ, நிஜமாவே போகிறேன். சரி போயிட்டு வாப்பா தம்பி, போ, தூங்கு போ. சாப்பிட்டேங்க குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னையா? சென்னைனா சென்னை தானே பிரதர், ஏரியா எது கேட்குறீங்க? சரவணன் கிருஷ்ணனா, சரவண கிருஷ்ணனா? நீங்கள் தானே இங்கே வேறு வேறு மாதிரி கமெண்ட் போட்டீங்க. இப்போ என்ன அங்கே ரொம்ப நல்லா மாதிரி கமெண்ட் போடுறீங்க? பட்டு வைடா, எதுக்கு எதுக்கு அழுகுற? வெளியில் போய் என்ன பண்ண போகிற? டாடி நீ இவளை வெளியில் விட்டு அளவாட்டு பண்ணுற டாடி, அதனால தான் வெளில போகணுன்றா. வெளில விடாத டாடி இவளை, இவளையா டாடி வெளில விட்ற? செட் ஆகிடுச்சு எஸ்கே. பட் ஆனால் வந்து கடவுளை கும்பிட்டுட்டே இருக்கேன். சீக்கிரம் இப்போ முடியாது, அது எனக்கும் தெரியும். பனி ரொம்ப இருக்குது இப்போ. ஒரு 2-3 டேஸாக வந்து அதிகமாக பனியாக இருக்குது. ஏற்கனவே எனக்கு பிடிச்ச சளி எப்போ போகணுன்னு தெரியல. பத்தாத குறைக்கி இந்த பனி வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது. Really sorry. சரி ஓகே விடுங்க, சாரி கேட்டீங்க, இதுக்கு மேலே என்ன பேசுறது, பரவாயில்ல விடுங்க. நல்லா இருக்கேன்.